ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு வச்சுக்கோங்களேன், தளபதி 65 படத்தோட கதை ரெடி ஆயிடுச்சாமா, டேரக்டர் ஓப்பன் டாக். எஸ், நம்ம தளபதி 64ல் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தளபதி நடிக்கிறார், அதனால 64னு வச்சாச்சு. இந்த படத்தில் ப்ரொஃபஸராக நடிக்கிறாருனாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலேஜ் ஸ்டூடெண்ட் மாதிரி இருக்காரு, ப்ரொஃபஸராக எப்படி நடிப்பார் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான நிறைய விஷயங்கள் பரவிட்டே இருக்கும்போது என்ன ஆச்சு அப்படின்னா, இப்போ வந்து எல்லாருமே ஒரு கேட்குற கேள்வி என்ன அப்படின்னா, தளபதி படம் அதை 64 எப்போ அதை அப்டேட் கொடுக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த ரெண்டு விஷயம் தான் சோஷியல் மீடியாவில் இப்போ பயங்கரமாக ட்ரெண்டிங்கில் ஓடிக்கிட்டு இருக்கு. அந்த தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா தளபதி 64 இந்த படமே இன்னும் முடியல, அதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ரசிகர்கள் வந்து பாயும் புலி அப்படின்ற மாதிரி வந்து தளபதி 65ஓட அப்டேட் எப்போ கொடுப்பீங்க, 6ஓட அப்டேட் எப்போ கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லி இப்போத்துலேருந்தே கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களாமா. ஸோ இந்த கேப்பில் யார் யார் பேர்லாம் அடிப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகிழ் திருமேனி மற்றும் வெற்றிமாறன் இவங்களுடைய பேர் தான் அடிப்படுதாமா அடுத்தடுத்த படங்களில். ஸோ அது மட்டும் இல்லாமல் டேரக்டர் பேரரசும் வந்து ஒரு பேட்டியில் வந்து ரெடி சொல்லியிருந்தார், என்னன்னா தளபதிக்கு என்கிட்டயே ஒரு கதை இருக்குது அப்படின்னு சொல்லி. ஸோ தளபதி அடுத்தது யார் ஃபிக்ஸ் பண்ண போகிறா அப்படின்றது ஒரு பெரிய கேள்விக்குறியாகவே இருக்குது. இப்போதைக்கு சினிமா டாங்கில் தெரிஞ்ச விஷயம் என்ன அப்படின்னா, மகிழ் திருமேனி அவர் தான் அடுத்த படத்தோட டேரக்டர் அப்படின்னு சொல்லி. ஸோ இதுக்கப்புறமா அட்லி கூட இணைவாரா இல்லை யார் யாருக்கெல்லாம் இணைய போறாரு அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த அப்டேட் என்ன அப்படின்னா சிம்பு அவர்களுடைய அப்டேட். ஸோ எப்படா சிம்பு வந்து மலைக்கு போயிட்டு வருவார், மாநாடு படத்தில் காலை வைப்பார், ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகும், லைட் எரியும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வெறித்தனமாக வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். எஸ், அதற்கான மூமெண்ட் வந்துடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா வந்து ஸோ நம்ம தலைவரோட டைலாக் இருக்குது, வந்துட்டேன்னு சொல்லு, திரும்ப வந்துட்டேன்னு சொல்லு அப்படின்னு சொல்லி டைலாக் வரும். அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா எப்படி போனோனோ அதே மாதிரி திரும்பி வந்திருக்கேன்னு சொல்லிட்டு விண்ணை தாண்டி வருவாயில் எப்படி போனாரோ அதே மாதிரி திரும்ப ஒரு கம்பேக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அதே மாதிரி கொஞ்சம் உடலெல்லாம் குறைச்சிட்டு அந்த ஃபேஸ்லாம் செம்ம ஹேண்ட்ஸமாக இருப்பார் எப்பயுமே. இன்னும் கொஞ்சம் ஹேண்ட்ஸம், கூடுதல் ஹேண்ட்ஸமாக வந்து டைலாம் அடிச்சுட்டு வேற லெவலில் வந்து அவதாரம் கொடுத்துருக்காரு. இதில் பார்க்கும்போது வந்து நம்ம விடிவியில் நம்ம பார்த்து ரசித்தோம் இல்லையா, அதே மாதிரி இருக்குது. ஸோ அந்த ஃபோட்டோஸ் வந்து இப்போ பயங்கரமாக வைரல் ஆகிட்டு இருக்கு, நீங்களும் பார்த்துருங்க. இது பார்த்துட்டே இருக்கும்போது அடுத்து இன்னொரு அப்டேட் இருக்குது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பண்ணிட்டா போச்சு அப்படின்னு சொல்லி ரொம்ப அசால்ட்டாக சொல்லுவார். இன்னொன்று என்ன விஷயம் சொல்லுவாருன்னா, எங்கள் அண்ணனுக்கு நான் பண்ணாமல் அவர் யாருன்னா பண்ணுவா அப்படின்னு சொல்லி ரொம்ப கர்வமாக சொல்லுவார். அவர் தான் நம்ம அட்லி என்ன. ஸோ அவர் என்ன பண்ணிருக்காருன்னா ட்வீட் போட்டிருக்காரு. அதனால ரசிகர்லாம் பயங்கரமாக கொண்டாடிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிகில் படம் பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு ஃபீல் கிடைக்கும். என்ன அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இதில் ரெண்டு கேரக்டர், ஒன்று வந்து அப்பா கேரக்டர், ஒரு பையன் கேரக்டர். அந்த அப்பா கேரக்டர் rayappan கேரக்டரை பார்த்தீங்கன்னா லைட்டாக ஸ்டேஜில் போட்டு தள்ளிடுறாங்க. பட் அவரோட கெத்தாக இருக்கட்டும், அவர் வர ஒவ்வொரு சீனாக இருக்கட்டும், ஒரு காரை விட்டு இறங்குற சீனாக இருக்கட்டும், இந்த மாதிரி ஒவ்வொரு சீனாக இன்ச் பை இன்ச்சாக ரசிக்க வச்ச அந்த அட்லி என்ன ஆச்சு அப்படின்னா அவரோட போர்ஷனை இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாமே அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்த ரசிகர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதில் நானும் ஒருத்தன். ஸோ இந்த கேரக்டரை பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணலே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறது என்ன ஆச்சுன்னா, இதை பார்ட் 2வாக எடுக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியாலஜியில் பண்ணாரா இல்லையா அப்படின்றது தெரியல. பட் ரசிகர்களுக்கு மத்தியில் இப்போ என்ன ஆச்சு அப்படின்னா, rayappan கேரக்டரை முழுக்க முழுக்க அவரோட ஸ்டோரிஸ் ஃபுல்லாக நீங்கள் எடுத்தால் செம்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் நிறைய பேர் வேண்டுதல் வச்சுருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக என்ன பண்ணால், ட்விட்டரில் ஒருத்தர் வந்து ஃபோட்டோ போட்டே வந்து ஒரு மீமா போட்டிருந்தாரு, rayappan மட்டும் வந்து இந்த கேரக்டர் ஃபுல்லாக பண்ணார் அப்படின்னா வேறு லெவலில் இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதுக்கு அட்லி அவர்கள் ரிப்ளை பண்ணியிருந்தார். என்னன்னா, செஞ்சுட்டா போச்சு அப்படின்னு சொல்லி ரிப்ளை கொடுத்துருக்காரு. ஒருவேளை அப்படி பண்ணிட்டா போச்சு அப்படின்னு சொன்னால அது நடந்தால் நல்லா தான் இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம ராயப்பனை ஃபுல் ஃப்ளெஜ்ஜாக ஒரு ஃபுல் படத்தில் பார்க்கும்போது ரொம்ப கூஸ் பம்ப்ஸ் ரொம்ப நிறையவே இருக்கும். ஸோ பொறுத்து வந்து பார்ப்போம் இது எப்படி வரப்போகுது அப்படிங்கிறத. ஸோ அட்லி அவர்கள் என்ன நினைக்க போகிறாரு, விஜய் சார் வந்து ஓகே சொல்வாரா இல்லையா அப்படின்லாம் வந்து கொஞ்சம் பொறுத்து வந்து பார்ப்போம். ஸோ உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி எக்ஸ்க்ளூசிவான சினிமா அப்டேட்ஸ்லாம் நீங்கள் உடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் தட்டி விட்டுருங்க.
கலக்கல் சினிமா மூவி டிக்கெட் கண்டஸ்ட்டில் ஒவ்வொரு வாரம் சினிமா சம்மந்தப்பட்ட கேள்வி கேட்டுக்கும் அதுக்கு நிறைய பேர் கரெக்டாக ஆன்சர் பண்ணுறீங்க. இந்த வரிசையில் போன வாரம் கேட்கப்பட்ட கேள்விக்கு நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. அதில் குழுக்கள் மலை தேர்ந்தெடுத்து இந்த வாரத்துக்கான டிக்கெட் வின்னர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரவி ஃப்ரம் சென்னை. இவர் தான் இந்த வாரத்துக்கான வின்னர். இவரை மாதிரி நீங்களும் டிக்கெட் வின் பண்ணோம் அப்படின்னா நம்ம கலக்கல் சினிமாவில் இருக்க சோஷியல் மீடியா எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுங்கள். கேட்குற கேள்வி கரெக்டாக ஆன்சர் பண்ணி ஈஸியாக டிக்கெட்ஸ் வின் பண்ணுறீங்க.